வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா பட்டினத்தாருடைய ஜீவசமாதி, அதாவது திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய பட்டினத்தாருடைய ஜீவசமாதியில் இருக்கிறோம். உள்ள ஃபோட்டோ எடுக்கலாம் வந்து அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் ஜஸ்ட்டு நான் வெளியிலேருந்து சொல்கிறேன். அதாவது சித்தர்கள்னு சொன்னாலே எளிமையானவர்கள். அதில் பட்டினத்தாருடைய அந்த சரித்திரம், பட்டினத்தாருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையாக இருக்கும். யாக்கை நிலையாமை, இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு முழுக்க முழுக்க எடுத்துக்காட்டியவர் நம்முடைய பட்டினத்தடிகள். அதே போல் பட்டினத்தடிகளுடைய பாடல்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கூட ரொம்ப எளிமையாக மற்றவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் பட்டினத்தாருடைய பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்கும். பட்டினத்தாரை பற்றி தாயுமான சுவாமிகள் சொல்றாங்க, பாரனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் யாரும் துறக்கை அரிதுன்னு சொல்வார். இந்த உலகத்திலேயே பட்டினத்து பிள்ளையை மாறி துறந்தவங்க யாரும் கிடையாது அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பட்டினத்தாருடைய வாழ்க்கை முறை அமைந்திருந்தது. ஏன்னா 10ஆம் நூற்றாண்டிலேயே 9 கோடி ரூபாய் சொத்தை ஒரு வினாடியில் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவெளிக்கே என்று அந்த வாசகத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அத்தனையும் துறந்து விட்டு துறவு பூண்டவர் அவருடைய பட்டினத்தார் அவர். ஆனால் நீங்கள் பாருங்கள், பட்டினத்தாருக்கு எல்லாவற்றையும் துறந்த பட்டினத்தாருக்கு தன்னுடைய தாயினுடைய பாசத்தை துறக்க முடியவில்லை. தாய் மீது அவ்வளவு பாசம் அவருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, அவர் துறவு பூண்டு வெளியில போகும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வளர்த்தம்பா, நீ இப்ப என்னை விட்டுட்டு போறிய, எனக்கு இந்த ஈமக்கடன்களை எல்லாம் யார் செய்வது என்று கேட்கிறார்கள் அவருடைய அம்மா. அப்ப அவர் சொல்றாரு, கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களுடைய அந்திம காலம் நெருங்கும் வரை நான் இந்த ஊர் எல்லையை தாண்ட மாட்டேன் என்று சொல்லி அவங்க அம்மா இறக்குற வரைக்கும் அந்த ஊர் எல்லையிலே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா இறந்த செய்தி அவருக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே நேரா சுடுகாட்டுக்கு வர்றாங்க. சுடுகாட்டுக்கு வர்றாரு பட்டினத்தார். வந்து அங்க தன்னுடைய தாயினுடைய சிதைக்கு தீ மூட்டுவதற்காக அங்கே விறகிலே அடுக்கி வைத்துள்ளார்கள். அவருடைய அம்மாவை விறகில் மேல் தூக்கி வைத்துள்ளார்கள். அவர் சொல்றாரு, இந்த விறகையெல்லாம் எடுங்கள், என்னுடைய அன்னையினுடைய உடம்பானது இந்த விறகு குத்தி புண்படும், ஆகவே இந்த விறகையெல்லாம் எடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு விறகை எடுத்து விட்டு அங்கே வாழை மட்டைகளை கொண்டு வர சொல்றாரு பட்டினத்தார். வாழை மட்டையில் தன்னுடைய தாயினுடைய உடம்பை தூக்கி வைத்து 10 பாடல்கள் தன்னுடைய தாய்க்காக பாடுகிறார் பட்டினத்தார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் என்னை வைத்து காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். முந்தித்தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்திப் பகலா சிவனையே ஆதரித்து தொந்தி சரிய பெற்ற தாய் தமக்கோ பெரிய தழல் மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமலே ஏந்தி முலை தந்து வளர்த்தெடுத்ததாளாமே அந்தி பகலா என்னை கையிலே கொண்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ பெரிய தழல் மூட்டுவேன், பெரிய தழல் மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத்திரவிய பூமானே என்று அழைத்த வாய்க்கு அள்ளியிடுவதரிசியோ ஆத்தாள் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாட்டி என் மகனே என்றழைத்த வாய்க்கு. முன்னையிட்டதி முப்புறத்திலே பின்னையிட்டதி தென்னிலங்கையில் அன்னையிட்டதி அடிவயிற்றிலே யானுமிட்டதி மூழ்க மூழ்கவே. வேகுதே தீயதனில் வெந்து பொடிச் சாம்பலாகுதே ஐயகோ பாவியேன் மாகக் குருவி பரவாமல் கோதாட்டி எனைக் கருதி வளர்த்தெடுத்தகை. வெந்தாளோ சோணகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாளோ சந்ததமும் என்னை மறந்தாளோ உந்தனையே வேண்டி உகந்து வரங்கிடந்து எந்தனையே இன்றெடுத்ததாய் வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள் இந்து வெந்து நீரானாள் எல்லீரும் பால் தெளிக்க வாருங்கள் ஏது என இறங்காமல் எல்லாம் சிவமயமே. மாதிரி 10 பாடல்கள் பாடினார். பாடியதனுடைய விளைவு தன்னுடைய ஞான அக்கினியால் அந்த வாழை மட்டைகளெல்லாம் அப்படியே அவருடைய அம்மாவினுடைய அந்த உடம்பின் மீது பிடித்து எரிந்ததாக நமக்கு வரலாறு சொல்கின்றது. இந்த பாடலை எல்லாம் நம்முடைய பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் முதலில் பட்டினத்தாருடைய வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். காரணம், இன்று வழிபாட்டு தலங்களும் பள்ளி தலங்களும் பெருகி கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு அநாத இல்லங்களும் ஆசிரமங்களும் முதியோர் இல்லங்களும் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த பாடலையும் பட்டினத்தாருடைய வரலாற்றையும் கேட்டார்கள் என்றால் பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையரை முதலில் மதிப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இங்கே அமைகின்றது. இதோ இருக்கிறதே, இதுதான் பட்டினத்தாருக்கு முக்தி கிடைப்பதற்காக மிகவும் உதவிய பேய்க்கரும்பு. பட்டினத்தாருக்கு நம்முடைய சிவபெருமான் அவருக்கு சொன்னது, உனக்கு எப்பொழுது பேய்க்கரும்பு இனிக்குமோ அப்பொழுது உனக்கு முக்தி கிடைத்ததாக பொருள் என்று சிவபெருமானே திருவாய் மலர்ந்தருளிய கரும்பு இந்த கரும்பு தான். இங்கேதான் பட்டினத்தடிகளுக்கு பேய்க்கரும்பு இனித்தது, இங்கேதான் அவர் முக்தி அடைந்தார். இதுதான் அவர் முக்தி அடைந்துள்ள இந்த இடம். உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை, ஆகவே வெளியிலிருந்து நாங்கள் இதை படம் எடுக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இது இங்கே வரக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் ஞானமும் கல்வியும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானம் கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான இருவேறு கருத்துக்கும் இடமில்லை. உலகத்தில் மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள், செல்வம் நிலையாமை, செல்வமானது எப்படி ஓடிவிடும் என்று சொல்கின்றார், இளமை எப்படி ஓடிவிடும் என்று சொல்கின்றார், யாக்கை எப்படி ஓடிவிடும் என்று சொல்கின்றார். எல்லாவற்றையும் எளிய பதங்களில், அதாவது காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரத்தை போல் தன் சரீரத்தை வெட்டி வீழ்த்தி விட்டால் கொட்டி முளைக்கி அழுவர் மயானம் குறுகி அப்பால் எட்டு எட்டு ஒரு அடி வைப்பாரோ இறைவா கச்சி ஏகம்பனே என்று பாடுவார். மனையாளும் மக்களும் தனமும் வாழ்வும் தன் வாயில் மட்டை, இணையான சுற்றம் சுடுகாடு மட்டை, தினையாம் அளவு எள் அளவு தான் முன்பு செய்த தவம் தனையாள என்றும் பரலோகம் சித்திக்கும் இது சத்தியமே என்று சத்தியம் பண்ணி சொன்னவர் நம்முடைய பட்டினத்தடிகள்.
அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மனைவியும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இரு வினை பாவ புண்ணியம் இரண்டுமே. ஒரு மனிதனை தொடரக்கூடிய விஷயங்கள் அவன் சம்பாதித்த பணமும் பொருளும் வரப்போவதில்லை. அவன் செய்த நன்மையும் தீமையும் தான் அவரை தொடர்ந்து வந்து அவர்களுக்கு பரகதிக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய உபாயமாக இருக்கும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டியவர். ஆகவே பெருமக்கள் அனைவரும் இங்கே இந்த பட்டினத்தாருடைய சமாதிக்கு வந்து அவரை வணங்கி அவருடைய அருளாசிகளை பெற்று ஞானத்தையும் கல்வியையும் மெய்ப்பொருளையும் உணர்ந்து கொள்வீர்கள் என்று இதன் மூலமாக தெரியப்படுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.